அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகம் உருவாக போகிறதுங்க. ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்ட போகிற அளவுக்கு இந்த ராஜயோகம் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த கஜகேசரி ராஜயோகமானது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது, அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் குரு பகவான் மிகவும் மங்களகரமான மற்றும் முக்கியமான கிரகமாக கருதப்படுதுங்க. தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் ஒருவரது ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா அந்த நபர் நல்ல செழிப்பான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாங்க. இப்படிப்பட்ட குரு தனுசு மற்றும் மீன ராசிகளின் அதிபதியாகவே இருக்காரு. பொதுவா குரு பகவான் ஒரு ராசியில ஒரு ஆண்டு காலம் இருப்பார். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசியில நுழைய இருக்கக்கூடிய குரு பகவான் அதன் இயல்பான வேகத்தை விட இரண்டு மடங்கு வேகமாக நகர்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆண்டிற்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடிய குரு பகவான் ஐந்துல இருந்து ஆறு மாதங்கள்ல ராசியை மாற்றவும் போகிறார். இப்படியான நிலைமை ஒன்றுல இருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமல்ல, சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கும். தற்போது மிதுன ராசியில பயணித்து வரும் குரு பகவான் அவ்வப்போது மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சில யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில குரு பகவான் வருகிற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சந்திரனுடன் ஒன்றிணைந்து கஜகேசரி எனும் சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையும் காணப்படும். அதுல சில ராசிக்காரர்கள் வேலை மற்றும் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவதோடு எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறப்போகிறாங்க. தற்போது இந்த ராஜயோகமானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது, அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசியில தங்களுடைய ராசி இருக்கிறதா அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசியுடைய இரண்டாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கு. இந்த ராஜயோகத்தால் இந்த ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படுங்க. பரம்பரை தொழிலை செய்து வரவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பணி புரிபவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உறவினர்களுடனான உறவு வலுவடைய ஆரம்பிக்குங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொ பொறுத்த வரைக்கும் கஜகேசரி ராஜயோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் முயற்சி செய்கிறீர்களோ அந்த விஷயம் தங்களுக்கு சாதகமாக முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டம் நிறைய மாத நிறைய விஷயங்களில் வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரெட்டிப்பு லாபமும் தங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வேலையில் புதிய அணுகுமுறையை நீங்கள் காட்டுவீங்க. முக்கியமான திட்டத்தை வெற்றிகரமாகவே முடிப்பீங்க. தங்களுடைய வேகமான முடிவெடுக்கக்கூடிய திறன் அலுவலகத்தில் பாராட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பழைய தொடர்புகள் மூலமாக புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். இது உங்களுடைய பொருளாதார நிலையை மேலும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அதிகரிக்க ரெட்டிப்பு லாபம் கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் பயணங்களின் மூலமாக அனுகூலங்கள் பெறவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்திலேயோ இல்லை உத்தியோகத்திலேயோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வோ சலுகைகளோ இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னும் சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே நல்லது நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசியினுடைய முதல் வீட்டில் வந்து கஜகேசரி ராஜயோகம் வந்து உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் பலவிதமான நற்செய்திகளை பெறுவாங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சமூகத்தில் அதிக செல்வாக்கு இருக்கிறவங்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்க பெறும். நீண்ட கால ஆரோக்கிய பிரச்சனைகள்ல இருந்து இந்த காலகட்டத்தில் நீங்க விடுபடுவீங்க. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறனும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங், மீடியா அப்படி இல்லைன்னா கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. பெண் சக ஊழியர் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர் தங்களுக்கு பல வகைகளில் உதவியும் செய்வாங்க. வியாபாரத்தில் நிலையான வருமானம் இருக்கும். வருமானத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வேலைகள் தங்களுக்கு ஒதுக்கப்படலாம். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்களை சேர்க்க இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் தென்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். வாழ்க்கையில் ஒவ்வொரு இலக்கையும் அடைய இது ஒரு முக்கியமான தருணமாகவே இருக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. முக்கியமான விஷயங்களை நீங்களே வந்து முடிவை வந்து எடுப்பீங்க. அது தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் ஒரு பிரகாசமான காலகட்டமாகவே இருக்கும். பல வாய்ப்புகள் தங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வெற்றிக்கு இந்த காலம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து காத்து கொண்டு இருக்கிறது. வெற்றி உங்களுக்கு கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வளமான எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுடைய மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் தங்களுடைய திறமையை பாராட்டவும் செய்வாங்க. மொத்தத்தில் இந்த காலம் ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை பெறுவாங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரித்து காணப்படும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. பணியிடத்துல தங்களின் செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும். வேலையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் தங்களுடைய தொழில் ஒரு தூண்டுதலாக இருக்க பெற வாய்ப்புகள் இருக்கிறது. வேலையில ரிஸ்க் எடுக்க தயங்கவும் மாட்டீங்க. குடும்பத்துல சுபிக்ஷமும் நிம்மதியும் குடிகொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் அமைய பெறுங்க. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முடியும். இது தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். மற்றவர்களுடைய நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளுங்க. புதிய வீடு வாங்க முடியும். அவர்களினுடைய அனுபவம் முக்கிய முடிவுகளை எடுக்கவும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்குங்க. பல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இது சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேலை மாறலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்ய இது ஒரு சரியான நேரமாகவே இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ளவும் செய்வீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுவீங்க. தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நிரந்தரமான வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான வெற்றிகரமான மாற்றங்களை செய்யலாம். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். தங்களுடைய பெற்றோருடன் நேரம் செலவிடுவீங்க.
அவர்கள் வாழ்க்கை பயணத்தில் தங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நண்பர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீங்க. தங்களுடைய வேலை வழக்கம் போலவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் இந்த கஜகேசரி ராஜயோகமானது குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய பொருளாதார நிலைமையிலையும் சரி, உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலையும் சரி, அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்க பெறப்போகிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்க பெற்று சாதகமான நிலைகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிர்கால வாழ்க்கையும் உங்களுக்கு மேன்மையுடன் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே காணப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.